ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டின் ஜனவரி மாத பலன்கள். ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் எதிர்பார்ப்போடும் ஆவலோடும் ஆசையோடும் அந்த வருடத்தை எதிர்பார்ப்பது என்பது எல்லோருக்கும் இயற்கைத்தான். பலருக்கு அந்த வருடம் மிகப்பெரிய வெற்றியாகவும் அமைகின்றது. அனைவரும் இந்த வருடம் நல்லாக வெற்றிகரமாக அமைய வேண்டும், சகலவிதமான சௌபாகியங்களோடு லட்சுமி கடாட்சத்தோடு இருக்க வேண்டும் என்பது நினைப்பது இயற்கைத்தான் உலக மக்கள் அனைவருக்குமே. அந்த வகையில் இந்த முதல் மாதத்தினுடைய பலன்களை நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைசக்தி எல்லா விதமான நலன்களையும் எல்லா மக்களுக்கும் கொடுப்பதற்கு நாம் அந்த இறைசக்தியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்வோம். இப்பொழுது ஜனவரி மாத பலன்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். நாங்கள் வழக்கமாக சொல்கின்ற விஷயம்தான், ராசிக்கும், அதாவது உங்களுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும், உங்களுடைய சொந்த லக்னத்தினுடைய ராசிக்கும் பார்க்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் மீன ராசியாக இருக்கலாம், மிதுன லக்னமாக இருக்கலாம். மீன ராசிக்குண்டான பலன்களையும் நீங்கள் பார்க்கலாம். மிதுன லக்னமாக இருந்தால் அதற்குண்டான மிதுன ராசியும் பலன்களையும் பார்க்கலாம். இது ஏன் சொல்கிறேன் என்றால், உதாரணத்துக்கு மீன ராசிக்கு ஏழரை சனியில் பல விதமான சங்கடங்கள் வரும் என்பது பொதுவான பலன்கள். ஆனால் அந்த மனிதர் எந்த விதமான சங்கடங்களையும் அனுபவிக்காமல் மிகப்பெரிய வெற்றி அனுபவிப்பார். ஏனென்றால் அவர் சொந்த ஜாதகத்தில் மிதுன லக்னமாக இருக்கலாம். ராசியை காட்டிலும் லக்னம்தான் வலிமை. அதனால் லக்னத்தினுடைய வலிமை உங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும் என்கின்ற காரணத்தினால் ஒவ்வொருவரும் உங்களுக்கு உண்டான ராசியையும் பார்த்து கொண்டு உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசியையும் பார்த்தால் நாங்கள் சொல்வது உங்களுக்கு வாழ்வில் ஒத்து வரும் என்கின்ற காரணத்திற்காக தான் மாதம் மாதம் இந்த கருத்தினை நாங்கள் சொல்கின்றோம். இந்த கருத்தினை நீங்கள் பின்பற்றலாம். மகர ராசிக்கு 2024ஆம் ஆண்டின் ஜனவரி மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ரெண்டிலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஒன்றாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே ஆட்சி பெற்றிருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன் பலமாக இருக்கிறதே என்ற அர்த்தம். அதனால் ஒன்றாம் வீட்டினுடைய பலன்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு இனி குறை இருக்காது. ஏழரை சனியின் கடைசி காலகட்டத்தில் இருக்கின்றீர்கள். இனி உங்களுக்கு சனி பகவான் போகின்ற காலத்தில் மிகப்பெரிய யோகத்தையும் லாபத்தையும் தனப்பிராப்தியும் கட்டாயம் தருவார் என்பதை நீங்கள் நம்பலாம், எதிர்பார்க்கலாம். நீங்கள் கடந்த காலத்தில் உழைத்த உழைப்புக்கும் வட்டியும் முதலுமாக மிக விரைவிலே வர இருக்கின்றது. அதற்குண்டான அறிகுறிகள் இந்த மாதமே தெரிய ஆரம்பிக்கும். ஒன்றாம் வீட்டு பலன் சகல வகையிலும் உங்களுக்கு நன்மையை கட்டாயம் கொடுக்கும் என்பதை நம்பலாம். ஒன்றாம் வீட்டுக்கு காரகனான சூரிய பகவான் 12இல் இருந்தாலும் அவருக்கு குரு பகவானுடைய பார்வை வருவதினாலும் எல்லா வகையிலும் ஒன்றாம் வீட்டு பலன் பலமாக இருக்கின்றது. நீங்கள் வழக்கம் போல சுறுசுறுப்பாகவும் கடினமான முறையில் உழைப்பு உழைத்தால் இந்த மாதம் சகல விதமான நன்மைகளும் அதற்குண்டான ஆதாயங்களும் லாபங்களும் கட்டாயம் வரும் என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. ஒன்றாம் வீட்டு அடிப்படை பலமான விஷயங்கள் எல்லா விதமான வகையிலும் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழுக்கு எந்த விதமான தங்கு தடையும் இருக்காது. நிச்சயமாக அது வரும். அதற்குண்டான வழிமுறைகளும் நீங்கள் கட்டாயம் ஆரம்பத்திலே தெரிய ஆரம்பிக்கும். உங்கள் உழைப்பை மட்டும் நீங்கள் எந்த காலத்திலும் பின்வாங்காமல் உழைத்தால் அதற்குண்டான லாபங்கள் கட்டாயம் வரும் என்பதே இந்த மாதம் 1ஆம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக தெரிகின்ற விஷயங்களாக இருக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் 2லே ஆட்சி பெற்றிருப்பதினால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனப்பிராப்தி, கடன் இருந்தாலும் கடன்காரர்களால் மிகப்பெரிய தொல்லைகளும் அசிங்கம் அவமானங்களும் ஏற்படாது. நீங்கள் சொன்னால் அவர்கள் பொறுத்து கொண்டு போவார்கள். காரணம், காலம் உங்களுக்கு அனுசரணையாக இருக்கின்றது. உங்கள் பக்கமும் காற்று வீசுகிறது என்பதனால் நீங்கள் அதை பற்றி பயப்பட தேவையில்லை. வருமானம் வந்தால் அந்த கடனை நீங்கள் நிச்சயமாக முழுமையாக அடைத்து விடலாம். நல்லவர், வல்லவர், நாணயஸ்தர் என்கின்ற பேரையும் எடுக்கலாம். மனதார உங்களுக்கு யாரும் கெடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலையால் பலருக்கு வாங்கிய கடனை கொடுக்க முடியாத சூழ்நிலைகளை தவிர மனதால் யாரையும் நீங்கள் ஏமாற்றுபவர்கள் அல்ல என்பதே மகர ராசிக்காரர்களுடைய இயற்கையான குணம். அந்த வகையிலே பாகிஸ்தானாதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பதினால் அதர் வருமானம் வருவதற்கு பல வகையில் வாய்ப்புகள் உள்ளது. அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. சுப நிகழ்ச்சிகளிலும் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் உண்டு. புதிய நண்பர்களுடைய அறிமுகம் உண்டு. ஏதோ ஒரு வகையில் தனப்பிராப்தி அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். அதில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் வயதிற்கேற்றாற்போல் அமையும். ஆக இரண்டாம் வீடு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கட்டாயம் இந்த மாதம் அதிர்ஷ்டத்தை தரலாம். உங்களுடைய மகர ராசிக்கு 3 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 4லே இருக்கின்றார். அவருக்கு வீடு கொடுத்தவர் 12லே இருக்கின்றார். 3ஆம் வீட்டு அதிபதியும் 12ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார்கள். 3லே ராகு கேது சம்பந்தத்தோடு ராகு இருக்கின்றார். ஆக 3ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் இருக்கிறது. 3லே ராகு இருப்பதினால் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு துணை. எடுத்த காரியங்கள் முழு அளவில் வெற்றி அடையும். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அவர்களுக்காக, அவருடைய வாழ்க்கைக்காக, வளத்துக்காக நீங்கள் கடன் வாங்கலாம். அது உங்களுக்கு சுப கடன்களாக இருக்கும். புதிய நண்பர்களுடைய வருகை ஏற்படும். விஐபியுடைய தொடர்பு ஏற்படும். அவர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள், லாபங்களும் உண்டாகும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்கள் மூலமாக பலவிதமான லாபங்களும் எதிர்கால அனுபவங்களும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. லாபங்களும் உண்டாகும் என்பது தெளிவு. ஆக 3லே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு அபாரமான தைரியத்தையும் துணிச்சலையும் தருவார். அந்த துணிச்சல் மூலமாக உங்களுடைய காரியங்கள் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் பயணங்கள் வந்தால் அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு பலவிதமான லாபங்களும் உண்டாகும். பலருக்கு உள்ளூர் பயணங்களும் பலருக்கு வெளியூர்கள் பயணங்களும் வெளிநாடுகள் பயணங்களும் அமைவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் செவ்வாய் பகவான் ஆகின்றார். 4 கூடிய செவ்வாய் 12ல் இருக்கின்றார். 12 கூடிய குரு பகவான் 4ல் இருக்கின்றார். ஆக 4ம் 12ம் பரிவர்த்தனையாக இருக்கின்றது. குரு பகவானுடைய பார்வை 4ஆம் வீட்டு அதிபதிக்கு கிடைக்கின்றது. 4ஆம் வீடும் 12ஆம் வீடும் பரிவர்த்தனை என்பதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அது வீடு வாங்குவதோ விற்பதோ அல்லது பழைய வாகனங்களை விட்டுவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவதோ என்று நடக்கலாம். பலருக்கு குடியிருப்பு மாற்றங்களும் அலுவலகங்கள் மாற்றங்களும் நடக்கலாம். சொந்த வீடு இல்லாதவர்கள் புதிய வீட்டிற்கு குடியேறலாம். புதிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் இப்போ இருக்கின்ற வீட்டை காட்டிலும் அதிகமான வசதி உள்ள வீட்டிற்கு குடிபோகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். கடன்களும் ஏற்படும். அந்த கடன்களாக நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். 4ம் 12ம் பரிவர்த்தனையாக இருக்கக்கூடிய பலன்கள் இதுதான். ஏதோ ஒரு வகையில் 4ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் உண்டாகும். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தாயின் மூலம் தாய்க்கு உடல்நலை பாதிக்கலாம். தாயின் உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை நீங்கள் அவசியம் பார்த்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டும். கவனச்சிதறல் ஏற்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், 12 கூடிய குரு பகவான் 4லிருந்து 4 கூடியவர் 12 சென்று அஷ்டமாதிபதி சூரியனுடன் சேர்ந்திருக்கக்கூடிய பலன்கள் இதுவாக இப்படித்தான் அமையும் என்பது நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆக தாயினுடைய உடல்நலத்திலும் உங்களுடைய உடல்நலத்திலும் சற்று கூடுதலான தேவை. 4ஆம் வீட்டின் மூலமாக நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சுபகாரியங்கள் காத்திருக்கிறது. அது அவரவர் சொந்த ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் அமையும். உங்களுடைய ராசிக்கு 5 கூடிய சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் 11 இருக்கின்றார். உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய 9 கூடிய புதனும் இருக்கின்றார். தர்ம கர்மாதிகளுடைய சேர்க்கை 11 இருந்து நேரடியாக 5ஆம் வீட்டை பார்ப்பதினால் 5ஆம் வீடு மிக பெரிய அளவிலே பலமடைகின்றது. 5ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் பெருகும். உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் எண்ணங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். பிள்ளைகளுக்கு திருமணம், வேலைவாய்ப்பு, தொழில், சிறிய வாலிப வயதாக இருந்தால் அவருடைய படிப்பு போன்ற விஷயங்களெல்லாம் அற்புதமான வகையில் அமையும். இந்த காலகட்டத்தில் பலருக்கு குழந்தை பாக்கியங்களும் உண்டாகலாம். குருவை மட்டும் வைத்து குழந்தையை சொல்ல முடியாது, 5ஆம் வீட்டு அதிபதியும் வைத்து சொல்ல வேண்டும். அந்த வகையிலே தர்ம கர்மாதி யோகம் 11 இருந்து 5ஆம் வீட்டை பார்ப்பதனால் பலருக்கு புத்திர பாக்கியங்கள் உண்டாகலாம். எண்ணிய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கட்டாயம் கை கொடுக்கும். அதே வேளையில் 18ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுடைய ராசிக்கு 12 வருவார். அப்பொழுது குரு பகவானுடைய பார்வை பார்ப்பார். அப்பொழுது பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக சுபகாரியங்கள் காத்திருக்கிறது. யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு அது பெரிய அளவில் சுபவீரியமாகும். தசாபுத்தி சாதகமற்று இருப்பவர்களுக்கு வீண் விரைய செலவுகளாகவும் தேவையற்ற விரைய செலவுகளாகவும் வரலாம் என்பது நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமையும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் புதனாகின்றார். அவர் தான் வீட்டிலிருந்து 6 மறைகின்ற காரணத்தினாலும் உடன் தர்ம கர்மாதி யோகத்துடன் இருப்பதினாலும் 6ஆம் வீட்டு கெடுபலன்கள் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. வம்பு வழக்கு போட்டி போராமையெல்லாம் உங்களை பெரிதாக பாதிக்காது என்பதை நீங்கள் நம்பலாம். அதே வேளையில் 8ஆம் தேதிக்கு பிறகு அவர் 12 சென்று உங்களுடைய ராசியை பார்க்கின்ற காரணத்தினால் மறைமுகமான எதிரிகளும் நேரடியான எதிரிகளும் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அவர்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியமில்லை. உங்களுடைய செய்கையை பார்த்தால் அவர்கள் உங்களுடைய செய்கையில் நீங்கள் கவனமாக இருங்கள். அவர்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சந்திர பகவான். அவர் 4 கிரகம். 7 வைத்து பார்க்கும்போது மற்ற கிரகங்கள் பலமாகின்ற காரணத்தினால் கணவன் மனைக்குள் ஒற்றுமை இருக்கும். எந்த விதமான சங்கடமும் இருக்காது. இருந்தாலும் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்படும். புதிய நண்பர்களிடத்தில் நீங்கள் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். முன்பின் தெரியாத இடத்தில் அதிகமாக பழகக்கூடாது. மற்றவருடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது. அதே வேளையில் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள் யோகமும் சொத்து சுகங்கள் சேர்க்கையும் வாங்குவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சியும் அற்புதமான முறையில் வெற்றி அடைவதற்குண்டான வாய்ப்புகளும் அற்புதமாக அமையும். மகர ராசிக்கு 8 கூடியவர் சூரிய பகவான். அவர் 12 இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையோடு இருக்கின்றார். அதனால் 8ஆம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கேடு கெடுதல் உங்களுக்கு பெரிதாக இருக்காது. அதே வேளையில் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே அவர் வருவார். அந்த காலகட்டத்தில் தந்தையின் மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாகவும் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் விரோதமும் வீண் விரைய செலவுகளும் வரலாம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தந்தையின் உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை 14ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் செலுத்த வேண்டும் என்பதை 8ஆம் வீட்டு பலன்கள் உங்களுக்கு தெரிவிக்கின்றது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் புதனாகின்றார்.
அந்த புதன் 11இலே தர்ம கர்மாதி யோகத்துடன் சுக்கிரனுடன் சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால் மிகப்பெரிய யோகத்தை தந்தையின் மூலமாக நீங்கள் இந்த மாதம் அனுபவிக்கலாம். அது அவரவர் தந்தையினுடைய ஜாதகத்தையும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தியை பொறுத்த அளவில் அமையும். எப்படி இருந்தாலும் 9 கூடியவர் 11இலே இருந்து உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடன், அதாவது 10 கூடிய சுக்கிரனுடன் சேர்க்கை பெற்றிருப்பதால் தந்தையால் சகல விதமான லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் வரும். தந்தையின் மூலமாக சொத்து சுகங்களோ அல்லது பட்டம் பதவிகளோ பேர் புகழோ வரலாம். எடுக்கின்ற காரியங்கள் பெரிய அளவில் வெற்றி அடையலாம். பெரிய அளவில் செல்வங்களோ அல்லது பதவிகளோ உங்களை தழுவிக்கொள்ளலாம். மகான்களுடைய ஆசீர்வாதம் தெய்வ கடாட்சம் பூரணமாக உங்களுக்கு கை கொடுக்கும். 8ஆம் தேதிக்கு பிறகு அவர் 12இலே மறைந்தாலும் தான் வீட்டிற்கு 4இலே மறைந்து குரு பகவானுடைய பார்வை வாங்குவதனால் அந்த பலன்கள் நிச்சயமாக தொடரும். ஆனால் 8ஆம் தேதிக்கு பிறகு தந்தையின் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அது அவரவர் சொந்த ஜாதகத்தை பொறுத்த வகையில் அமையும். நிச்சயமாக சுப விரயங்கள் உண்டு என்பதை நீங்கள் நம்பலாம். 9ஆம் வீட்டின் மூலமாக ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் இந்த மாதம் உங்களுக்கு தழுவிக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் 11இலே தர்மகர்மாதி யோகத்துடன் இருப்பதினால் தொழிலதிபர்கள் பெரிய வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய தொழில்துறையை தொடங்கலாம். அது உள்ளூர்களிலும் இருந்து வெளியூர்களிலிருந்தும் உங்களுடைய கிளைகள் பெரிய அளவிலே ஸ்தாபிக்கலாம். அரசாங்க பணி சிறிய தொழிலதிபர்களும் தங்களுடைய கடந்த காலத்தில் சிறிய தொழிலதிபர்களும் கடந்த காலத்தில் இருந்து விடுபட்டு பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி தன வருமானங்களுடன் வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் தொழில் விருத்தி அடையலாம். பணியில் இருப்பவர்களுக்கு ஊக்கத்துடனும் ஆக்கத்துடனும் உங்களுடைய வேலையை அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் தனியார் வேலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் உங்கள் வேலையை கட்டாயம் பார்க்கலாம். அதற்குண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். தங்கு தடைகள் எல்லாம் இருக்காது. மற்றவருடைய மேலதிகாரியுடைய ஒத்துழைப்பும் சக ஊழியருடைய ஒத்துழைப்பும் அற்புதமான முறையிலே இருக்கும். 18ஆம் தேதிக்கு பிறகு 10 கூடியவர் 12இலே சென்று குரு பகவானுடைய பார்வை வாங்கும்போது பலருக்கு இடமாற்றங்களும் வேலைகள் மாற்றங்களும் வரலாம். பலருக்கு பதவி மாற்றங்களும் ஊர் மாற்றங்களும் வரலாம். அது அவரவர் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயமாக இருக்கலாம். கூடுமான அளவுக்கு மாற்றங்கள் வருவதற்கு கூடுதலாகவே வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் 12இலே இருக்கின்றார். 12 4 பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தினால் மூத்த சகோதரன் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. அவருடைய வாழ்வில் சுபவிரயங்கள் அவர்களுக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரலாம். அந்த செலவுகள் சுபவிரயங்களாக அமையும். ஒரு சிலருக்கு கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ ஒரு சில அதிர்ஷ்டங்களும் தழுவிக்கொள்ளும். ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு 11ஆம் வீடு உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக சுபவிரயங்கள் மூத்த சகோதரர் மூலமாகவோ அல்லது நண்பர்கள் மூலமாக அமையலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் குரு பகவான். அவரே 12ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் 4 கூடியவர் 12இல் இருக்கின்ற காரணத்தினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளாம் எதிர்கால நலனுக்காகவும் வீடு வண்டி வாசல் வாகனங்களுக்காக அமையுமே தவிர வீண் செலவுகள் அமையாது என்பது, வீண் விரைய செலவுகள் அமையாது என்பது தெளிவு. ஆக மகர ராசிக்கு இந்த மாதம் படிப்படியான வளர்ச்சியும் பலமும் நோக்கி செல்லக்கூடிய மாதங்களாக இருக்குமே தவிர ஆகக்கூடிய செலவுகளும் சுபவிரய செலவுகளாக இருக்கும். பயணங்கள் இருந்தாலும் அது பயனுள்ள பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் அமையும். சரியான முறையில் உங்களுடைய உழைப்பை முதலீடு செய்து பெரிய வெற்றியை நீங்கள் பெரிய வெற்றியாக இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பற்றி பார்ப்போம். சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்து நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டால் எல்லா விதமான சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய பூஜை அறையிலே மண்ணால் ஆன நெய் தீபங்களை ஏற்றி வழிபடலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ வழிபடுவது நன்மை தரும். இந்த மாதம் ஜனவரி மாதத்தில் விடியற்காலையில் எழுந்து திருப்பாவையோ திருவெம்பாவையோ அல்லது கந்தசஷ்டி கவசத்தையோ உங்களுக்கு பிடித்த பாசுரங்களை கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். குறிப்பாக திருவெம்பாவையும் திருப்பாவையும் அளவற்ற சக்திகளை கொண்டது. வரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்தில் முழுவதும் நீங்கள் இதை பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வருவதாலும் பிதுர்க்கடமைகளை முறையான முறையில் நீங்கள் கட்டாயம் செய்து வந்தாலே போதும், சகல விதமான நன்மைகளும் உங்களை தேடி வரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நல்ல ஒவ்வொரு ஜோதிடம் சம்பந்தமான உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒவ்வொரு விஷயமாக வரக்கூடிய காலங்களிலே ஒவ்வொன்றாக பதிவிட உள்ளோம். நன்றி, வணக்கம்.